ஜனவரி மாதம் ஒன்பதாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி முப்பத்தி ஆறு இருபத்தி ஆறு. அன்பே உருவான எம் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நீரே எங்களுக்கு தாயும் தந்தையுமாக இருந்து எங்களை ஒவ்வொரு நிமிடமும் கண்காணித்து எங்களுடைய கால் கல்லில் மோதாதபடிக்கு நீர் எங்களை பாதுகாத்து வழி நடத்துகின்றவரே. கடந்த இரவு முழுவதும் எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த புதிய படைப்பை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு அழைப்பு விடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த அதிகாலையிலே இயேசுவே, நீர் எங்களை தட்டி எழுப்பி உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் உணரும்படியாகவும் உம்முடைய அன்பை ஆண்டவரை சுவைப்பதற்கு நீர் எங்களுக்கு ஒவ்வொரு நிமிடமும் நீர் எங்களை அழைப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அன்பு தந்தையே, இன்றைய நாள் முழுவதும் உம்முடைய அன்போடும் அரவணைப்போடும் நாங்கள் இருப்பதற்கு உம்முடைய பிரசன்னம் தேவை அப்பா. உம்முடைய வார்த்தை நாங்கள் கேட்பதற்கு நாங்கள் வாஞ்சியோடு இருக்கின்றோம். அன்பு ஆண்டவரே, பல நேரங்களிலே உமக்கு நாங்கள் ஆண்டவரை செவி கொடுக்காமல் இருந்த நேரத்திற்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம். எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் தகப்பனே. தந்தையே, உமக்கு நாங்கள் ஆண்டவரை எப்போதும் அடிபணிகின்ற மகனாக மகளாக எங்களை மாற்றியருளும். நீர் ஒருவரே சொந்தம் அப்பா, நீர் ஒருவரே எல்லாவற்றிற்கும் மேலானவர். உம்மையே நாங்கள் போற்றி துதித்து மகிமைப்படுத்தி உமக்காக வாழுகின்ற மகனாக மகளாக எங்களை மாற்றியருளும் அப்பா. இந்த உலகத்தில் ஆண்டவரே எது பெரிதாக இருந்தாலும் உம்முடைய அன்புக்கு நிகராக எதுவும் இல்லை ஆண்டவரே. அப்படியாக இயேசுவே, உம்முடைய பாதையிலே நாங்கள் நடப்பதற்கு தடையாக இருக்கின்ற எங்களுடைய பாவ சுமைகள், எங்களுடைய வீண் பேச்சுக்கள், பொறாமை, போட்டி ஆண்டவரே எல்லாவற்றையும் எங்களிடத்தில் எடுத்து போட்டும் உண்மையான தேவனை நாங்கள் ஆண்டவரே ஏற்றுக்கொள்வதற்கு எங்களுக்கு நல்ல மனப்பான்மையை தாரும் தகப்பனே. அன்பாண்டவரே, இன்றைய நாளிலே சுவை திருமண நாட்களை கொண்டாடுகின்றவர்கள் மற்றும் பிறந்த நாட்களை கொண்டாடுகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசிர்வதித்து அவர்களுக்கு நீரே நல்லதொரு வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்தருளும். அன்பு தகப்பனே, திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசிர்வதித்து தகுந்த துணையை அவர்களுக்கு கொடுத்து என்றும் எப்போதும் திருச்சபைக்கு உகந்த பிள்ளைகளாக மாறும்படியாக அவர்களை நீரே ஆண்டவரே எல்லா விதத்திலும் அவர்களை ஆசிர்வதித்தருளும் அப்பா. பள்ளி செல்லும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். சிறு வயதிலே உம்மை போல அவர்கள் ஞானத்திலும் அறிவிலும் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து வாழ்கின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும் அப்பா. ஒவ்வொரு நாளும் அவர்கள் படிக்கும் பாடங்கள் தகப்பனே ஒவ்வொன்றும் ஆண்டவரே நல்ல ஒரு ஞாபக சக்தியை கொடுத்து வளமான எதிர்காலத்தை அவர்களுக்கு பெற்றுக் கொடுத்தருளும். அவர்கள் போகும்போதும் வரும்போதும் நீரே பாதுகாப்போடு அவர்கள் வருவதற்கு நீரே உதவி செய்தருளும் அப்பா.
அன்பு தந்தையே, நோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொருவரையும் நீரை தொட்டு குணப்படுத்தி யாருமே ஆண்டவரே இல்லாமல் தனியாக தவித்துக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்தருளும் அப்பா. அவர்களுக்கு நல்ல ஒரு உள்ளங்களை அனுப்பி அவர்களை கண்காணிப்பதற்கு நீரே ஆண்டவரே எப்பொழுதும் அவர்களுக்கு கூடவே இருந்து அவர்களை எல்லா விதத்திலும் பாதுகாத்தருளும். அன்பு ஆண்டவரே, புற்றுநோயினால் அவதிப்படுகின்றவர்களுக்கு, அவரை மன விரக்தியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு, ஆண்டவரே மன நிம்மதியே இல்லை என்று அவரை குழப்பத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு நீரே தகப்பனே நல்ல ஒரு ஆண்டவரே ஆலோசகராக இருந்து அவர்களுக்கு நல்ல ஒரு தெளிந்த மனதை கொடுத்தரலும் அப்பா. அவர்களை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பான்மை அவர்களுக்கு கொடுத்தரலும். என்றும் எப்போதும் கடவுளையே அவர்கள் உண்மையாக நம்புகின்ற மகனாக மகளாக அவர்களை மாற்றியருளும் அப்பா. அப்படியாக இயேசுவே, எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொருவரையும் நீர் தனிப்பட்ட விதத்தில் சந்தித்து அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீர் என்ற நம்பிக்கையோடு இந்த ஆண்டவரே காலை வேளையிலே நாங்கள் அனைவரும் உம் பாதத்தில் அமர்ந்திருக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.